சக்தியோட கதைகள் பாட பாட சங்கரனை அருள் புரிவாய் புரிவாய். நடுவ குறிச்சி ஊரதையோ
வாடியா வாடியா
காக்க வந்த தெய்வம் அம்மா அம்மா உச்சினி மகாளி கதைகள் பாட பாட அம்மா கதைகள் பாட உள்ளத்தில அருள் புரிவாய் அருள் புரிவாய் உள்ளத்தில அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
உச்சிமகாளி கதைகள் வாட கதைகள் வாட
கதைகள் பாட
உள்ளத்திலே வரம் தருவாய் வரம் தருவாய்.
ஹலோ ஹலோ. தானாக முளைத்த
நீங்க சொல்லும் போது ஆமா வந்தான் போனான் அப்படின்னு நினைச்சுக்கோ, ஒண்ணுத்துக்கு உதவாத செல்லின்னு சொல்லி என்ன கருவந்தால விட்டுட்டு வந்துருவீங்க.
வந்தான். கார் ஓட்ட கூட குத்துவிட்டு வர மாட்டேன்.
அது மட்டும் இல்லாம நீங்க பாடும் போது இப்படி போட்டு போட்டு மங்கு மங்குன்னு அடிக்கணும், அது பூரா என்னோட சக்தி.
அடுத்து சரி, ம் சக்தி என்ன செய்வேன்?
அந்த சக்தி இல்லைன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஆ என்ன செய்வேன்?
இப்படி அடிச்சோம்னா என்ன செய்வீங்க? வீட்டுல மாட்டு சாணி எல்லாம் வச்சிருவேன்.
அதான்
அது ரெண்டும் சேர்ந்தாதான் உன் கூட தொழிலுக்கே வர முடியாது.
வர முடியுது.
அப்படிங்கும் போது சிவனோடு சக்தியும் சேர்ந்து இருக்கணும்.
ஆமா, சிவனோடு சக்தியுமாக மூத்த பிள்ளை விநாயகப் பெருமான், இளைய பிள்ளை வேல்முருகன்.
சரி, ஆ வேல்முருகனோடு
முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள்,
ஆ எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களோடு
அகஸ்தியர் புலஸ்தியர் அழகு கலைக்கோட்டு மாமுனிகள்.
ஆ அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு
இப்படி எல்லோரும் கைலாசத்தில் கொலுவிருக்க,
கைலாசத்தில் கொலுவிருக்க
இன்னும் அந்த கைலையிலே யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறாரானால்,
யார் யாரம்மா கொலுவிருந்து வருகிறார்கள்?
சுவாமி ஆகாயத்தில் சூரியனா, ஆகாயத்தில் சூரியனா, குளிர் சந்திரனா, அண்டத்திலே பல கோடி நட்சத்திர கூட்டங்களோ, ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு கெங்காதேவி கொலுவிருந்தார்.
ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு கங்காதேவி கொலுவிருந்தார்.
கொலுவிருக்கும் நாளையிலே, கொலுவிருக்கும் நாளையிலே, கைலாச வாசலிலே கரை கண்ட பகவானுக்கு தெய்வ திருரம்பையவள் நடனம் ஆடுவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடுவாளா, மேனகையா வருவாளா, ரங்கமும் போடுவாளா, சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி வருவாளா, அம்மா சங்கீதங்கள் பாடுவாளா.
சரஸ்வதி வருவாரோ, சரஸ்வதி வருவாரோ, சங்கீதங்கள் பாடுவாரோ.
அந்த கைலாசத்தில் இருக்கக்கூடிய கரைக்கண்டனாகப்பட்ட சிவபெருமானுக்கு
ஆ அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு
தெய்வ திரு பெண்கள் திருநடனம் ஆடுவது வழக்கம்.
ஆமா தெய்வ திரு பெண்கள் எல்லாம் திரு நடனம் ஆடுவார்கள்.
திருநடனம்னு சொன்னா இப்படி ஆடுறது இல்லையா?
சரி, கிடையாதா?
அதாவது நாட்டிய பெண்கள் நடனம் ஆடுவாங்க பாத்திருக்கியா?
ஓ, நாட்டிய பெண்கள் சொன்னா தாம் தருகிறது, தீம் தருகிறது, ஓம் தருகிறது, தத்தி தருகிறா, தின்னத்தா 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 சுதிமருதி தின்னத்தா தின், இப்படி இப்படி தட்டுனா இப்படி ஆடணும்.
ஆமா. ஆ தின்னு தரணுமா? ஓ, சுதிமதி பரதநாட்டியம் அப்படி ஆடுனா ஆண்டவனுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ பரதநாட்டியம் அது ஆண்டவனுக்கு மட்டுமா பிடிக்கும், எல்லா ஆண்களுக்கும் பிடிக்கும் பாரு.
எல்லா ஆண்களுக்கும் பிடிக்கத்தான் செய்யும். ஆமா
நான் மட்டும் இதுல பாம்புழுத்தும் கிடந்து ஆடட்டும், வில்லுக்கார போய் குடிச்சு கிடந்து ஆடுதாம்பாங்க.
சரி அப்படிம்பாங்க இல்லையா?
ஆனா பெண்கள் ஆடுன்னு அப்படியாதாயி ஆண்டவனுக்கு என்ன, ஆண்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் பாத்துக்கோ.
பிடிக்கும் இல்லையா?
சரி,
அதை போல ஊர்வசி வருகிறா, உல்லாசமா பாடுகிறா.
ஆ உல்லாசமா பாடுகின்றா,
மேனகையா வருகிறா, மிருதங்கம் போடுகிறா.
ஆ மிருதங்கம் பாடுகின்றா,
சரஸ்வதி அம்மா வந்து சங்கீதங்கள் பாடுவது.
ஓ சங்கீதங்கள் பாடுவதும்.
இப்படி தினந்தோறும் கைலாசத்திலே வழக்கமாகவே இருந்தது.
ஆமா அந்த ஆதிவெள்ளி கைலாசத்துல வழக்கமாகவே இருக்கிறது பாத்துக்கோ,
கைலாசத்துல உள்ள கூட்டத்துக்கு பஞ்சமே கிடக்காது.
கிடையவே கிடையாது பாத்துக்கோ.
அப்ப ஆண்டவன் நினைக்கிறாரு,
இந்த நடுவ குறிச்சியில எப்படி இன்னைக்கு சீனி போட்டா கீழே உழாதோ, அந்த திருச்செந்தூர் கடலை பார்க்கறது ஒண்ணு, நடுவர் குறிச்சி கூட்டத்தை பார்க்கறது ஒண்ணு.
ஓ சீனி போட்டா கீழே விழாது. ஓ அப்படி
கடல்ல அலைகள் தெரிகிற மாதிரி ஒவ்வொருத்தர் தலைகளும் தெரிகிறது பாத்தியா?
பாடுற, எங்க இருந்தியா வருது இதெல்லாம்?
ஒரு போல வருதுதான் வருது பாத்துக்கோ.
வரும்ல.
நீ வேணுமா ஒரு குத்து சீனியாலும் இங்க இருந்து அங்க போடு, ஒரு சீனி கீழே விழாத.
ஆமா எரிவுமா கீழே விழாது.
அப்படி விழுந்துச்சுன்னு சொன்னா நான் நேரா கரவந்தா பார்த்து ஓடிடுவேன்.
சரி சீனி அள்ளிட்டு வாங்க.
விழவே அவ்வளவு விழாத நம்பிக்கை தாய்.
அதாவது ஆண்டவன் நினைக்கிறாரு, இந்த கைலாசத்துல இத்தனை பேர் வணங்கி நம்மளுக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லைன்னு சொல்லித்தான்
என்ன நினைக்கிறார்? ஆ அருளும் இல்லை பொருளும் இல்லை என்று சொல்லித்தான்
நம்மளை போல இந்த மானிட மனுக்களை படைத்தாராம்.
அதாவது செத்து பழைக்கும் சிவராசிகளை படைக்கின்றார்.
ஆமா, நம்மளதான் ஆண்டவன் சிவனுடைய வடிவத்தில் ஆண்களை படைத்து, அம்மை பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்து,
செத்து பழைக்கும் சிவராசிகள் யாரு? நம்ம தான், வேற யாரு? ஆ ஆண்களையும் படைத்து இன்னும் ஒண்ணு ஒரு பாப்பா சின்சியரா இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு.
என்னது மூக்கு
இந்த மாதிரி பெண்களையும் படைத்து அவ இப்பதான் ஆபரேஷன்ல இறங்கியிருக்கான்.
நமக்கென்று ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
சரி, ஆ ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்த சிவபெருமான்
படைத்தார் சிவன் உலகமெல்லாம் உலகமெல்லாம் படைத்தார் சிவன் உலகமெல்லாம் உலகமெல்லாம் அவர் வடியளக்க வேணும் என்று வேணும் என்று அளக்கும்படி கொடுப்பாரோ கொடுப்பாரா கட்டி கொடுப்பாரா அரணரோட இடமதிலே இடமதிலே அரணரோட இடமதிலே இடமதிலே
அழகும்படி கொடுப்பாரோ கொடுப்பாரோ
கட்டி கொடுப்பாளோ.
ஏ அரணரோட இடமதிலே இடமதிலே. ஆ
அப்ப ஆதிசக்தி பார்வதியானவள் ஆண்டவன் நம்மளை போல இந்த மானிட மனுக்களை படைத்தால் மட்டும் போதாதியா, அன்றாட மூணு வேளை சாப்பிடுகிறோமே சாப்பாடு, படைத்த மனுக்களுக்கு படி இழப்பது பகவானுடைய வேலை.
ஆ பார்வதா தேவியானவள் என்ன செய்யணும் தாயி? ஆமோ ஆமம்மா. ஆமா, படைத்ததோரு அவரோட கடப்பன்னு சொன்னா அதுக்கு படியளக்கதும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானே வேலைதாயி.
ஆமா, படி எடுத்து கொடுக்கிறது அம்மா பார்வதி.
ஆமா, பார்வதா தேவி படி எடுத்து கொடுப்பதும் அதை வாங்கி ஆண்டவன் இந்த பூலோக மக்களுக்கு படி அளப்பதும் இதுதான் வேலை பார்த்துக்கோ.
ஆமா, பார்வதி எப்படி கொடுக்கிறா?
எப்படி கொடுக்கின்றா?
நாளை திணையரிசி எடுத்து நாதனுடைய கையில் கொடுத்தான்.
அம்மா
உலக்கு திணையரிசி எடுத்து உடையவனார் கையில் கொடுத்து, ஆண்டவா பகவானே பரம பொருளே நாதா சிவபெருமானே, கணவனை நாலு வார்த்தை ஆசையா கூப்பிடுதா.
கொடுங்க பார்வதி. பார்வதி சொல்லுமா. சொல்லுதா சொல்லுதே எனக்கு போட்டுமா. ஏ அம்மா பார்வதி, ஓ செல்லம்மா கூப்பிடுறா.
ஏன்னா பார்வதி பாத்தீங்களா, ஆண்டவா இந்த படியை வாங்கி கொண்டு பூலகத்தில் உள்ள மக்களுக்கு போய் படி இழந்து வாருங்களேன் என்று சொல்லி பார்வதி அம்மா ஆண்டவனை வழி அனுப்பி வைக்க, ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
சரி சொல்லுமா. சரி ஆகட்டும் பார்வதி. ஆ வழி அனுப்பி வைக்கும் போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமா
இந்த ஈரு ஏழு பதினாலு உலகத்திலோ எப்படி எப்படி படி இழந்தார் தெரியுமா?
ஆமோ ஆமம்மா எவ்விதமாக படி இழக்கின்றார்?
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார். உலகு நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார். மறக்கா நல்ல திணை எடுத்து திணை எடுத்து மாநிலத்தில் படி இழந்தார். திணையெடுத்து மறக்கா நல்ல திணை எடுத்து இந்த மாநிலத்தில் வடியளந்தார். அவர் ஆளாக்கே திணை எடுத்து ஆண்டவன் தான் சிவபெருமான் இந்த அகிலத்திலே படியளந்தார். உலகு நல்ல திணை எடுத்து திணை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார். திணை எடுத்து ஓடு. அப்ப ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதி அம்மா கொடுத்தபடியை வாங்கி கொண்டு நாளை திணையெடுத்து நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் படி இழந்தார்.
ஆ சிவபெருமான் ஆ வாங்கி கொண்டு இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் படி இழக்கின்றார் அல்லவா?
வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்க.
சரி,
உலக திணை எடுத்து உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் படி இழந்து,
ஆ இந்த எல்லா மக்களுக்கும் படி இழந்து,
அதாவது சிறிய உயிரா இருக்கக்கூடிய சிற்றெரும்பு முதல் பெரிய உயிரா இருக்கக்கூடிய மதயான வரைக்கும் படி இழக்கிறார்.
சரி, அடேங்கப்பா, ஓர் அறிவு ஜீவன் முதல் நம்மளை போல் ஆறு அறிவு கொண்ட ஜீவன்கள் வரை
எல்லா மக்களுக்கும் பட்டினி இல்லாமல் படி இழந்து முடித்துவிட்டு படி இழந்த களைப்போடு பாற கைலாசத்துக்கு வருகிறார்.
ஆ படி இழந்து முடித்து விட்டு இன்னைக்கு ஆண்டவம்லாம் நமக்கு என்ன படி இழந்தாரு தெரியுமா?
உனக்கு என்ன படி இழந்தாரு?
எனக்கெல்லாம் படி இழப்புல பஞ்சமே கிடையாது.
நாமளும் அண்ணன் மாலை போட்டிருக்கான்னு தங்கச்சி விரதம் இருக்கு.
இப்ப கீழே இருக்கவங்களும் அப்படித்தான் நினைப்பாங்க, குடத்துக்கார தம்பி ஐயப்பருக்கு மாலை போட்டிருக்காரு அப்போ விரதம் இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
என்ன நல்ல விரதம் இருப்பான். சரி, ஆ
தப்பு கணக்கு போடாதே. நான் ஊர்ல இருந்து வரும்போதே மக்களுக்கு போன் பண்ணியாச்சு.
என்ன?
ஏன்னா நான் வந்து நைட்டு சாப்பிட மாட்டேன் பாத்துக்கோங்க, வாயில பச்சை தண்ணி பல்லுல படாது பாத்துக்கோங்க.
சரி, பச்சை தண்ணி படாது.
ஏன்னா பதினெட்டாம் படிக்காரனுக்கு நான் விரதம் இருக்கேன், என்னால பச்சை தண்ணி பல்லுல படாது.
சரி,
பதினாலு செவ்வாழை பழம், ஒரு அரை லிட்டர் பால், ரெண்டு வயல் வாழைப்பழம் மட்டும் பால்ல தண்ணி கலக்க மாட்டாங்க, பியூர் பால்.
பால்ல தண்ணி கலப்பாங்களா?
ஏன்னா ஐயப்பருக்கு விரதம் இருக்கும் பாத்தியா, நைட்டு பூரா சாப்பிட மாட்டேன் விரதம்.
சரி, ஆமா. ஓ, நைட்டு ஃபுல்லா
இப்ப நைட்டு பூரா பச்சை தண்ணி பல்லுல படலாம், வெறும் அந்த பதினாலு செவ்வாழை பழம் தான் அந்த பருவம் பார்த்து நம்ம இருப்போம் தாயி.
விடிய விடிய யாராச்சும் விரதம் இருப்பாங்களா? நம்ம மக்களும் எட்டு நாள் காப்பு கட்டி விரதம் இருக்க முன்ன நாங்க போடுறது பாடு இருக்க.
சரி, அது ஏன் கேட்க, பருப்புலாம் வெறுப்பா இருக்கும், ரசமெல்லாம் விஷமா இருக்கும்.
ஆ சரி, மருமக கையில வச்சா எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
அது வேற ஒண்ணு இல்ல தாயி.
என்ன?
இப்ப தான் புரட்டாசி மாசம் முடிஞ்சிருக்கு, அதுக்கு ஒரு முப்பது நாள்.
சரி, மாலை போட்டுருவாங்க.
இப்ப கார்த்திகை மாசம் தொடங்கிட்டு அதுலயும் ஆத்தாளுக்கு கோயில் கூட வேற.
சரி,
கிட்டத்தட்ட கூட்டி பார்த்தோம்னு சொன்னா முப்பத்தெட்டு நாள் வருது பாத்துக்கோ.
வருது.
தர்ம சங்கடமா இருக்குதான்.
எங்க வீட்லயும் அதே நிலைமை தான்.
நாக்கு செத்து போச்சு, நாக்கு செத்து போச்சு, வறண்டு போச்சு பாத்துக்கோ.
அப்ப ஆண்டவன் படியிழந்த களைப்போடு கைலாசத்திற்கு வந்த பொழுது பார்வதி அம்மா என்ன செய்கிறா?
சரி, என்ன செய்கின்றார்?
படியிழந்த வந்த பகவானுக்கு களைப்பாறை இளைப்பாற செய்துவிட்டு இருவேறு சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகிறார்.
ஆ, இளைப்பாற செய்துவிட்டு ஓ சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகின்றார்கள்.
ஆமா, பார்வதி அம்மாளுக்கு பிடித்த விளையாட்டு அந்த சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுவது.
சரி, ஓ பார்வதா தேவிக்கு பிடித்த விளையாட்டு விளையாடி கொண்டே இருக்கும் போது
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பார்வதி அம்மா ஆண்டவனை அழைக்கிறா.
ஆமோ ஆமாம்மா,
ஆண்டவனே பகவானே பகவானே ஆதிசக்தி வார்த்தை பகவானே ஆண்டவனே பகவானே ஆதிசக்தி வார்த்தை படியளந்த தத்துவத்தை நீங்க படியளந்த தத்துவத்தை சுவாமி பகவானே சொல்ல வேணும். ஏ ஆமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு. ஆண்டவா பகவானே, உங்ககிட்ட இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி.
பார்வதி, what this?
தினந்தோறும் இந்த பூலகத்துக்கு படி இழக்க போறீங்க இல்லையா?
ஆமா பார்வதி,
நீங்கள் படி இழந்த தத்துவத்தை
மீண்டும் மீண்டும் கூற சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அக்னி சட்டி எடுக்கும் பக்தர்கள் உடனடியாக வந்து என்னிடத்தில் கூற வேண்டும் என்று சொல்லி பார்வதியானவள் கேட்கின்றார்.
பார்வதி திடீர்னு என்னைக்கும் இல்லாத திருநாள இன்னைக்கு கேக்குறிய, என்ன காரணம்?
என்ன காரணம் சுவாமி?
ஐயா ஆண்டவா பகவானே, உங்க படி இழப்புல இந்த பார்வதிக்கு ஒரு சந்தேகம்.
என்ன என்ன அடி பெண்ணே பார்வதி, என்ன சந்தேகம் அம்மா?
என்ன சந்தேகம்னு கேளுங்க. என்கிட்ட நாளை திணையரிசி தான் வாங்கிட்டு போறீங்க, நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் படி இழக்கிறீங்களே எப்படி?
சரி, அது எப்படி சாத்தியமாகும்?
உலக்கு திணை எடுத்து சோறு பொங்கினா ஒரு குடும்பத்துக்கு காணுமா?
காணவே காணாது.
உலக்கு பார்த்திருக்கியா ஐயா?
உலக்குனா என்ன இருக்கு பாரு நம்ம வில்லு மேடையில, அதுதான் உலக்கு பாத்துக்கோ.
இதுதான் உலக்கு. நாளை திணையரிசி நாலு பேருக்கு கூட காணாது.
ஆமா, நாலு திணையரிசி நாலு பேருக்கு காணாது. நீங்க நாலு திணையரிசி வாங்கி இந்த நாடு எங்கும் படி அளக்கிறீங்களே, அது எப்படி?
ஏ பார்வதி, பகவான் மேல சந்தேகப்படாத.
என்ன சுவாமி?
என்னோட மகிமை என்னன்னு கேட்டனா, ஒன்னோ ஒன்னாண்டி சிவ உடைய வேணும் நான் தாண்டி, ஒன்னோ ஒன்னாண்டி உடைய வேணும் ஒன்னாண்டி, எம்மா ரெண்டும் ரெண்டாண்டி இந்த ஈஸ்வரனும் நான் தாண்டி,
என்ன சுவாமி? ஏ ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனோ தாண்டி,
தாயே மூணு மூணாண்டி அந்த முக்கண்ணனும் நான் தாண்டி,
ஏ மூணோ மூணாண்டி அந்த முக்கண்ணனோ நான் தாண்டி,
எம்மா நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி,
ஏ நாலோ நாலாண்டி நாலு வேதங்களோ
தாயே ஐந்தோ ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி, ஐந்தோ ஐந்தாண்டி அந்த பஞ்சபூதங்களும் நான் தாண்டி, எம்மா ஆறு ஆறு ஆண்டி ஆறு சாஸ்திரமும் நான் தாண்டி, ஆறு ஆறு ஆண்டி ஆறு சாஸ்திரமும் நான் தாண்டி, தாயே ஏழோ ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ நான் தாண்டி. ஏழோ ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ நான் தாண்டி. தாயே எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி. எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி. அம்மா ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தாண்டி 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 பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி.
அம்மா அம்மா
பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி.
பத்தோ நல்ல பத்தாண்டி பத்தாண்டி.
ஏ ஆமாதங்கோ நீ சொல்லுதங்கோ.
பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி.
ஏ பார்வதி, இந்த பகவான் மேலே சந்தேகப்படுகிறிய, என்னுடைய மகிமை என்னன்னு கேட்டேன்னா, உலகத்தினை எடுத்து உலகம் எல்லாம் படி இழக்கம்னா அது என்னோட மகிமை.
என்ன சுவாமி? ஆமா சுவாமி, தாங்கள் கூற வேண்டியதானே. ஆமா, நாளி திணை எடுத்து இந்த நாடெங்கும் படியளக்கிறேன்னா அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானின் மகிமை.
படைச்சதே அவர் தான். படைச்ச அவருக்கு தெரியாதா யார் யாருக்கு எப்ப எப்ப எவ்வளவு படி இழக்கணும்னு சொல்லி?
ஆமாம்மா.
அப்ப ஆண்டவன் சொல்லுகிறாரு, பார்வதி, நான் தூணிலும் இருப்பேன், இந்த ஆண்டவன் துரும்பிலும் இருப்பேன்.
சரி, என்ன? சரி, ஆமா, அடிக்கின்ற காற்றிலும் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் இருப்பேன் அல்லவா?
இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா ஐயா?
சரி, முடியவே முடியாது தாய்.
பகலா இருந்தா சூரியன் இருந்தா தான் உலகமே வெளிச்சமா இருக்கும்.
இதைத்தான் தாய் எங்க அண்ணன் பொண்டாட்டின்னு சொல்லுதா, சந்த் என் புருஷன் இல்லாம கூட வாழ்ந்துருவேன், சந்திரன் இல்லாம வாழ்ந்துக்கிடவே மாட்டேங்க.
எப்படி? சரி, எந்த சந்திரன் சொல்லுத?
சந்திரம்னு சொன்னா யார் தெரியுமா?
நிலா.
எங்க நிலாவை சொல்லுதீங்களா?
ஆ, யாரு?
நான் சொல்லுத சந்திரன் யார் தெரியுமா? எங்க வீட்டுக்கு கீழ் வீட்டுல இலதுளு போடுறத பீடி கடைக்காரன் பாரு சந்திரன்.
போச்சா?
என் புருஷன் இல்லாம கூட சீப்பையில மாத்தி விட்டுருவாரு.
புருஷனுக்கு பயப்படுதாலும் இல்லையா?
சரி,
பீடிக்காரனுக்கு கணக்கு அப்படி பயப்படுதான்.
பீடி கடைக்காரனுக்கு பயந்து ஓடுற ஓட்டத்தை கட்டியோ ஒரு நைட்டியும் போட்டுட்டு ஒரு கொண்டையில சீப்பையும் மாட்டி வச்சுக்கிட்டு துண்டையும் போட்டு வெக்கு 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 வெக்கு.
ஆ, ஒரு கொண்டை. ஆ, சீப்பை கூட எடுக்க நேரம் இருக்காது.
ஏமனு கேளு, அவன் சல்லியை உருவி போட்டுருமல பீடி சல்லிய.
என்ன? ஓ சல்லிய.
ஹஸ்பண்டுக்கு பயப்படுதா இல்ல இல்லையோ, பீடி கடை ஓனருக்கு அந்த பையன் நடக்கும் வீட்டுல.
ஆ, என்ன செய்ய?
அதனாலதான் எங்க எங்க மைண்டுன்னு சொல்லுவா, சந்திரன் இல்லாம என்ன ஒரு நிமிஷம் கூட நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
பொண்டாட்டி உழைச்சாதானே வீட்டுல சாப்பாடு. அப்போ பார்த்தார் ஆண்டவன், இந்த பகவானுடைய வலது கண்ணு சூரியன், இடது கண் சந்திரன் சொல்லுகிறார்.
சரி, ஆமாம்மா. ஓ, இடதுகன் சந்திரன் என்று சொல்லுகின்றார்.
அப்படின்னு அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம் தாய்?
அவருடைய வலது கண்ணை திறந்தா தான் உலக வெளிச்சமா இருக்கும், சூரியன் வரணும்.
சரி,
அவர் இடது கண்ணை திறந்தா தான் சந்திரன் வந்து வெளிச்சத்தை கொடுக்கணும்.
அடேங்கப்பா, அப்ப பகவானுடைய கண்ணை திறந்ததா உலகமே வெளிச்சமா இருக்கும்.
இப்படின்னு மெதுவா பொறுமையா பார்வதிக்கு சொல்லி கொண்டு இருக்கும்போது பார்வதி நினைக்கிறா, அவர் கண்ணை திறந்தா தானே உலகம் வெளிச்சமா இருக்கும், அப்ப ஒரு கண்ணை பொத்தி பார்த்தா என்ன என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள்
சரி, என்ன நினைக்கிறா? சரி, ஆதிசக்தி பாரதியானவள்.
ஆண்டவனுக்கு பின்னாலே ஓட ஓடி வந்து பகவானுடைய ரெண்டு கண்ணை இரு கைகளாலேயே மறைத்தார்.
சரி சரி, எப்படி இருக்கிறது?
இப்ப உலகம் எப்படி இருக்கும்? ஈரேழு பதினாலு உலகமும் இருளா போய் கிடக்கிறது.
அடேங்கப்பா, ஈரேழு பதினாலு உலகமும் இருளடைஞ்சு போச்சுதம்மா.
இருள் கண்டா மக்களால் இருக்க முடியுமா?
முடியவே முடியாது,
பச்சை பறவைகள் இறை தேட கஷ்டப்படும்.
மனிதர்களால் அங்கும் இங்கும் லாந்த முடியாது.
அதனாலே இருளை கண்ட மக்களுக்கு பார்வதிக்கு தெரியாம நம்ம தான் வெளிச்சத்தை கொடுக்கணும் என்று ஆண்டவன் எப்படி எப்படி ஒளி கொடுக்கிறார்?
சரி, ஆமா, சரி, எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றா?
உச்சி கண்ணை பகவான் திறப்பாரா, திறப்பாரா, உலகில் ஒளி கொடுப்பாரா, ஏ கொடுப்பாரா, கண்ணை திறப்பாரா, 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 நீண்ட ஒளி கொடுப்பாரா, ஐயா திறப்பாரா, நீண்ட ஒளி கொடுப்பாரா. உச்சி கண்ணை திறந்த போதே உலகமெல்லாம் ஒளியாச்சு. பார்த்தாலே பார்வதியா அங்கமெல்லாம் பதறுவாளே, அங்கமெல்லாம் பதறுவாளே, அனல் வேர்த்திடுவாள்.
அங்கமெல்லாம் பதறுவாரோ,
பார்வதி நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கிறது தான் தெரியும், ரெண்டு கண்ணை பொத்துனா.
சரி.
இதையும் மீறி மக்களுக்கு ஒளி கொடுக்கணும்னு சொன்னா பார்வதிக்கு தெரியாம தான் கொடுக்க முடியும்.
ஓ, பார்வதிக்கு தெரியாம தான் கொடுக்க வேண்டும். பாத்துக்கோ.
பார்வதிக்கு தெரியாம உச்சியில ஒரு கண்ணு இருக்கிறது பார்வதிக்கு தெரியாது.
ஓ, உச்சியில பகவானுக்கு உச்சியில கண்ணு இருக்குது, கட்டின மனைவி பார்வதிக்கே தெரியாது.
அப்ப பகவானுக்கு இருக்கிறது பார்வதிக்கே தெரியாம இருக்குன்னா தெரிஞ்சு ஒண்ணு
பாத்துக்கோ. இப்பவும் பூலோகத்துல இப்படிதான் தாயி. ஆமா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு ஒண்ணு, தெரியாம ரெண்டு.
வச்சுக்கலாம், தப்பே கிடையாது,
தாராளமா வச்சுக்கலாம். தெரிஞ்சாதானே சோறு போட மாட்டான், தெரியாத அளவுக்கு தப்பே கிடையாது.
தப்பு இல்ல,
எம்மா மாளிகை புறத்தா
சொல்லிட்டு வச்சுக்கிடணும்.
ஆ சொல்லிட்டு வச்சா வைக்க விட மாட்டேங்காங்க தா.
ஆ,
சொல்லாம கொள்ளாம வச்சாதான் சந்தோஷமா இருக்க முடியும்.
எங்கேயோ போற டா கார் இருக்கு பாத்தியா, நாலு டயர் இருந்து பின்னாடி ஒண்ணு வச்சிருக்காங்க, பெட்ரோல்ல ஓடுது, அதுக்கே ஒரு செப்பனி இருக்கும் போது ரத்தத்துல ஓடுது நம்ம மனுஷனுக்கு ஒரு செப்பனி வேண்டாமா என்ன?
சரி. ஆமா, யாமனு கேளு. சரி, அது யாமனு கேளு. எப்ப எப்போ நடு ரோட்ல கலத்தி விடும் தெரியல, பஞ்சர் ஆயிரும் பாத்துக்கோ.
அது மாதிரி ஒரு பொண்டாட்டி கழட்டி விட்டா அவ என்ன தெரியுமா சொல்லுவா, ஒழுங்கா இருந்தா ஹஸ்பண்ட் இல்லைன்னா சஸ்பெண்ட்ருவா.
அதே மாதிரிதான் கட்டின மனைவியும் எப்ப எப்போ கலத்தி விடுவானே தெரிய மாட்டேங்கி. என்ன சொல்லுவா? நாங்க என்ன சும்மாவா நினைச்சியோ?
ஆ
த்ரிஷா இருந்தா திவ்யா, த்ரிஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா உங்க அம்மா.
ஆ முடி நரைச்சிருக்கியா,
டை அடிச்சுக்கிட வேண்டியதான், வேற வழி நாய்க்கு இல்லைன்னு வருத்தம் இல்லைன்னா வருத்தப்படவே முடியும்.
பெண்ணு கிடைச்சா போதும்.
கொஞ்சம் மேலுகளும் தொழு தொழும் தொங்கு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்ப ஆண்டவன் பார்த்தார், பார்வதிக்கு தெரியாமல் உச்சி கண்ணை திறந்து உலக மக்களுக்கு ஒளி கொடுத்தார்.
சரி சரி,
அப்ப உலகம் எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்குது.
பிரைட்டா இருக்கு.
அப்ப பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்குது.
ஓ, அனல் வேர்வை வேர்க்கின்றது.
ஏன்னு சொன்னா குத்தமுள்ள நெஞ்சு தானே குறுகுறுங்கோ.
என்னதாயி தப்பு செய்யலன்னா நம்ம ஏன் பயப்படணும் சொல்லு?
பகவான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம நம்ம பரிசோதனை செய்துட்டோம் என்று சொல்லி பார்வதி அம்மாளுடைய வேர்வை துளி பூமியில விழுந்ததுன்னு சொன்னா இந்த பூமி தாங்காது.
சரி சரி, அவ யாரு?
பூமியை சுமக்கின்ற பூமாதேவி அல்லவா?
பூமாதேவி அல்லவா?
உடனே ஆண்டவன் பார்த்தார், அவருடைய ஆயிரத்தெட்டு சடைமுடி அவிழ்த்து பார்வதியின் வேர்வையை துவர்த்தி ஒரு கொண்டையா கட்டி வச்சுக்கிட்டார்.
என்ன செய்கின்றா? சரி, அடேங்கப்பா, தாங்கவே தாங்காது.
பார சடைமுடி தாங்கல, பத்து துளி வேர்வையானது இந்த பூமியில விழுந்துட்டு.
சரி,
ஏ அப்பா, ஏ வாயுதேவா, காற்றவராயன் இங்க வாப்பா.
காற்றவராயன் தாய். சரி,
பார்வதி அம்மாளுடைய இந்த பத்து துளி வேர்வையும் பத்து கடல்களாக கொண்டு ஒதுக்க வேண்டும்.
ஆமாம்மா. ஆமா, உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்னா எங்க தெரியுமா?
எங்க இருக்கு?
கண்ணுக்கு தெரிந்த தலை சிலை இருக்குவாரு கன்னியாகுமரி. அதுதான் உலகத்திலே கடைசியான பகுதி. ஏன்னா மூணு கடலும் சேர்ந்து இணையக்கூடிய இடம் கன்னியாகுமரி பார்த்துக்கோ.
பாத்துட்டு வந்தியோ? ஆமா,
உலகத்திலே கடைசி பகுதியில கொண்டு போய் இந்த பத்து துளி வேர்வையை ஒதுக்கப்பா வாயுதேவா.
பார்வதி அம்மாளுடைய பத்து துளி வேர்வை தான் இன்னைக்கும் பத்து கடலாக இருக்கிறது.
அதுதான் தாய் நானும் யோசித்து பார்ப்பேன் பார்த்துக்கோ.
என்னது?
உம்பிட்டுக்கான சாம்பார் ஒரு நாலு பேர் சாப்பிடுறதுக்கு சாம்பார் வைக்கணும்னு சொன்னாலே ஒரு கை உப்பு போட வேண்டியிருக்கு.
ஆமா,
ஆனா இவ்வளவு பெரிய கடல்ல கொண்டு வந்து யார் உப்பை கொண்டு கொட்டுனா நானும் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன் பாத்துக்கோ.
சரி,
இப்பதான் தெரியுது பார்வதி பார்வதி அம்மாவோட வேர்வை தான் உப்பு துளியா இருக்கு.
உப்பு கடலா இருக்குது, முடியாதுல்ல.
வாயில வைக்க முடியாத சப்பு கரிச்சு கிடக்கு பாத்துக்கோ.
ஆமா, பத்து துளி வேர்வையும் பத்து கடலாக கொண்டு ஒதுக்கி அந்த பத்து கடலுக்கும் பேர் கொடுக்கிறார்.
சரி, ஒதுக்கி எப்படி அம்மா கொடுக்கின்றா?
அது ஒங்கோ சங்கோ தீவு கப்பால் தீவு கப்பால், ஒங்கோ சங்கோ தீவு கப்பால் தீவு கப்பால், ஒன்றாம் கடல் ஓர் கடலா ஓர் கடலா, காங்கேசம்மா கரை தீவில் கரை தீவில், கருப்பு கடல் ரெண்டாம் கடல் ரெண்டாம் கடல், புதிய கரை கொஞ்ச தீவில் ஐயா கொஞ்ச தீவில், மூன்றாம் கடல் ஓர் கடலா ஓர் கடலா, மூன்றாம் கடல் ஓர் கடலா ஓர் கடலா,
கொஞ்ச தீவில் கொஞ்ச தீவில்
பத்து கடலுக்கும் பெயர்னு சொன்னா ஒங்கும் சங்கும் தீவுக்கு அப்பால் ஒன்றாவது கடல் ஓர் கடல், காங்கே சம்மாங்கரை தீவில் கருப்பு கடல் ரெண்டாம் கடல், மூணாவது கடல் என்று சொன்னா நான்காவது கடல்.
ஆ பேர் என்று சொன்னா ஆ ஒன்றாவது கடல் ஊர்க்கடல், ஆ கருப்பு கடல் இரண்டாவது கடல், அதுதான் மோர்க்கடல் அம்மா. அது நல்ல தண்ணீர் அல்லவா?
கடலுக்குள்ள மோரெல்லாம் இருக்கு ஐயா, கல்லை கட்டி கடலாத்துட்டு வந்துருவேன்.
ஏத்தா வேணுமா என்ன நம்பி வாங்க, தெரிஞ்சுக்கிட்டா சரி.
ஆமா, ஏன் அப்படி?
உன்னை அப்படி செய்ய முடியாதுதா. யாமுனு கேளு, நீ வந்து எங்களுக்கு வந்து தங்க முட்டை விடுத வாத்து.
எதுக்கோ? தங்கச்சி கிடையாது போ.
யாமுனு கேட்கணும் தாயி, உன்னை தங்க முட்டை விடுத வாத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேளு.
என்ன என்ன அர்த்தம்?
உன்னை நம்பிதான் என் காரை நான் அன்னைக்கு பாரு, அது பைனான்ஸ்ல எடுத்தேன்.
ஆமா, போச்சா?
பின்னால இருக்காரு பாரு எங்க மாமா.
ஆ,
எங்க மாமாவோட ஒய்ஃப் எல்லாம் குழுக்காரன் கூட்டிட்டே ஓடிட்டான்.
எதுக்கு கூழ் எடுத்துட்டு கட்டல?
டியூ கட்டலன்னு சொல்லி குழுக்காரன் சம்சாரத்தை கூட்டிட்டு ஓடிட்டான்.
ரூபாயை கட்டிட்டு கூட்டிட்டு போங்க.
ரூபா கட்டிட்டு கூட்டிட்டு போங்க. அண்ணா இருக்கா நடுசுல பெரியப்பா, அவர் சம்சாரம் எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படி?
அந்த கொடுமையை ஏன் கேட்க, கடன் பிரச்சனால தாலி அடை வச்சு வச்சிருக்கான்.
ஆ, தாலிய. சரி, பாவம், இவர் கணக்கை பார்த்துட்டே ஓடி இருப்பார்.
ஆமா, அவன் அவன் பொண்டாட்டி எல்லாம் சொல்லவே வேண்டாம் பாத்துக்கோ, அந்த கண்டிஷன்ல இருக்கு. யாமுனு கேளு, நீ வந்து எங்களுக்கு தங்க முட்டை விடுத வாத்துன்னு சொல்றதுக்கு அதான் காரணம் பாத்துக்கோ.
ஓ, அதான் காரணம்.
ஆமா, ஊரு ஊரா சத்யா சத்யா சத்யா,
நாங்க பிழைக்கணும்லாக்கா.
ஒவ்வொரு முட்டையும் விடணுங்க.
நீ ஒவ்வொரு முட்டையா விடுவியா?
நீ ஒரு வேலை பண்ணு, இந்த ஊர்ல அறுத்து எல்லா முட்டையும் எடுத்துட்டு.
என்ன தாயி? சரி அது தப்பு தாயி, நீ ஒண்ணு ஒன்னா விடணுமா, நாங்க ஒண்ணு ஒன்னா அனுபவிப்போமா.
ஏன்? சரி, ஆ, சரி,
உன்னை மொத்தத்தை அறுத்து எடுத்தோம் வச்சுக்கோ, அது செல்லாது. அது மட்டும் இல்லாம ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உன் சக்கையை பூரா புழிஞ்சி நாளைக்கு உன் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது அண்ணா அம்மாவை பாத்துக்கோ, தொண்டை சரியில்லை, நீ அம்மாவை பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல வரைக்கும் நீ பொண்ணு
ஆ, சரி, ஆ, அப்
நாங்க ஒவ்வொரு முட்டையா விட்டாதான் லைஃபுக்கும் சாப்பிட முடியும்.
லைஃப்
நீங்களும் சேர்ந்தா தான் நானும் ஒரு தங்க முட்டை விடுதா வாத்தா இருக்க முடியும்.
அதை சொல்லு அதை சொல்லுவோம் வாய்க்கு சீ.
அம்மா இல்லாம பிள்ளையும் இல்ல, பிள்ளை இல்லாம அம்மையும் இல்ல.
சரி,
அதான் கதை.
சரி.
அப்போ பார்த்தார், நாலாவது கடல் என்று சொன்னால் அதுதான் நல்ல தண்ணீர்.
ஆமா. ஆ, நல்ல தண்ணீர் அல்லவா?
ஐந்தாவது கடல், ஆறாவது கடல், ஏழாவது கடல், எட்டாவது கடல், ஒன்பதாவது கடல்.
அது அருங்கடல் அம்மா. அது ஆழக்கடல் தான். அது எழுங்கடல் அல்லவா? அது திட்டக்கடல் அம்மா. எத்த ஒன்பதாவது கடல் தான் இருக்கிறதுலே மோசமான கடல்.
ஏன் அப்படி?
ஒய்யார அலைக்கடல் தான் அந்த ஒன்பதாவது கடல். பார்த்துக்கோ.
ஒய்யார அலைன்னு சொன்னா பெரிய பெரிய அலை வரும்.
ஆமா, பெரிய பெரிய வலை வரும். என்னல
என்னல
ஆனல ஆனல
ஏல என்னல ஏல ஏல என்னல
ஏல?
ஆனல.
ஆண் அலைகள். அப்ப அலைகள்னு சொல்லி ஏழை ஏழைங்க மாதிரி அதான் கேட்டேன். சரி சரி,
ஆமா, பத்தாவது கடல் என்று சொன்னால் அதுதான் பார்க்கடல்.
அதுதான் பார்க்கடலப்பா.
பத்தாவது கடலுக்கு அப்பால் ஒரு வழுங்கி வர்ண பாறை உண்டு.
வழங்கி வர்ண வாரி உண்டு.
காச்சடித்து மணல் குமித்து ஒரு கரையான் புற்று வளர்ந்து இருக்கிறது.
ஓ, கரையான் புற்றானது வளர்ந்திருக்கிறது.
பூச்சி வளர்ந்து இருந்துச்சுன்னா உள்ள என்னையா இருக்கும்?
புற்று இருந்துச்சுன்னா உள்ள கரையான் இருக்கும், எறும்பு இருக்கும்.
சரி,
கரையா இருந்தா கரையான் பூச்சி, எறும்பு இருந்தா எறும்பு பூச்சி.
ஆனா அங்க உள்ள புச்சுல என்ன இருக்கு?
என்ன இருக்கிறது?
தங்க பூச்சு வெள்ளி பூச்சு தானா முளைத்த புற்றதிலே நாகங்கள் வசித்து வரக்கூடிய இடம் அதுதான் நாகலோக வட்டணம்.
சரி, ஆமா, ஸ்னேக் சிட்டி.
என்னையா
ஸ்னேக் சிட்டி நாகலோக பட்டணம்னா இங்கிலீஷ்ல ஸ்னேக் சிட்டி.
சரி, அவர் இங்கிலீஷ் படிச்சிருக்காரு.
விவரம் தெரியல என்கிட்ட அப்பப்போ கேளுங்க, நான் உங்களுக்கு நிறைய சொல்லுதேன்.
அந்த நாகலோக வட்டணத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறாரானால்
யார் யாரம்மா ஆண்டு வருகிறா?
நாகராஜன் நாக கண்ணி நாக கண்ணி நலமுடனே ஆண்டு வாரார் ஆண்டு வாரார். அன்னவரும் தேவியுமா தேவியுமா மகிழ்ந்து கூடி ஆண்டு வாரார் ஆண்டு வாரார். ஒருவர் சொல்லை ஒருவர் ஒருவர் சொல்லை ஒருவர் சுமையா ஆண்டு வாரார்.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, சுமையாய்.